சரியான ஞானஸ்தானம் என்ன சொல்லுங்க? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால ஞானஸ்தானம் எடுப்பது தான் சரியான ஞானஸ்தானம். கரெக்டா? Yes or no? Correct. Yes. ஆனா இன்றைக்கு ஒரு கூட்டம் எழும்பி நாலாயிரம் ரூபாய்க்குங்க, எவ்வளவுக்கு? எவ்வளவு ரூபாய்க்கு? நாலாயிரம் ரூபாய்க்கு ஏற்கனவே எடுத்தான் பாத்தீங்களா ஞானஸ்தானம், அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு, எதை? பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால எடுத்த ஞானஸ்தானத்தை எடுத்து ஓரம் வச்சுட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்தானம் எடுத்துக்கு ரெடி ஆயிட்டான். ஆமே, அல்லேலூயா. எவ்வளவுக்கு? எதை தூக்கி ஓரம் போட்டாங்க? பிதா குமாரன்.